Hi friends, this is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகிறோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட இலக்கியா சீரியல் ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். என்னடா இலக்கியா சீரியல் ரிவ்யூ பற்றி என்னடா புதுசாக அப்டேட் கொடுக்க போகிறேன்னு பார்த்துட்டு இருக்கீங்க. அது ஒன்றும் இல்லைங்க. ஒரு வழியாக நம்ம கௌதம் இருக்கார் இல்லைங்களா, கௌதம் வந்துட்டு ஒரு அக்ரிமெண்ட் பேப்பர் ஒன்று வாங்கிட்டு வந்துட்டு நம்ம கார்த்திகிட்ட கொடுக்குறாரு. கார்த்தியை படிக்க சொல்கிறாரு. அதை கார்த்தி படிக்கிறாரு. படிச்சுட்டு என்ன சொல்கிறாருன்னா, இதுதான் நான் எதிர்பார்த்தேன், இதுதான் எனக்கும் வேணும், இதில் சீக்கிரம் கையெழுத்து வாங்கிட்டு அமுச்சு விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அஞ்சலியோ கையெழுத்து போட மாட்டேங்கிறாங்க. படித்து பார்த்துட்டு உடனே அவங்க அம்மா இருந்துட்டு, நீ ஜெயிலுக்கு போயிட்டேன்னா அதுக்கப்புறம் உங்கள் அப்பா என்னை வீட்டில் கூட சேர்த்த மாட்டாங்கடி, நீ கையெழுத்தை போட்டுடி, கையெழுத்தை போட்டு நம்ம ரெண்டு பேரும் போயிடுவோம், இல்லைன்னா அப்புறம் சோத்துக்கு வழி இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறாங்க. இதை கேட்டவொடனே அஞ்சலி திரு திருன்னு முழிக்கிறா. உடனே டாக்டரும் கையெழுத்து போடுமா அஞ்சலி, போட்டுருமா அப்படின்னு கெஞ்சுறாங்க. ஏன்னு பாக்குறீங்களா? வேற வழி இல்லைங்க, கையெழுத்து போட்டாதான் வேலைக்கு ஆகும். கையெழுத்து போடலைன்னா ஜெயிலுக்கு போயிடுவாங்க. ப்ளஸ் இந்த டாக்டரு அந்த ஹாஸ்பிட்டலெல்லாம் இழுத்து மூடுற நிலைமைக்கு போயிடும். அதுக்கு பயந்து டாக்டரும் அஞ்சலி கையெழுத்து போட சொல்லி டார்ச்சர் பண்ணுறாங்க. உடனே இதுக்கப்புறம் என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா, நம்ம அஞ்சலி போயிட்டு ஸ்லோ மோஷனில் போயிட்டு சைன் பண்ணிட்டு பொறுமையாக அந்த பேப்பரை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்ததும் படித்து பார்த்துட்டு நம்ம கௌதம் சொல்கிறாருங்க, இனிமே அஞ்சலிக்கும் கௌதமுக்கும் எந்த சம்மந்தமும், சாரி அஞ்சலிக்கும் கார்த்திக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அதே மாதிரி கார்த்திகோட சொத்துலேருந்து அஞ்சலிக்கு ஜீவனாம்சமாக எதுவும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அப்படி எதுவும் கொடுக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி தாங்க அதில் எழுதியிருக்கு. அதுக்கப்புறம் இனிமே ஃபியூச்சரில் அஞ்சலிக்கும் கார்த்திக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அப்படி சம்மந்தம் சொல்லிட்டும் அஞ்சலி வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தாங்க அந்த அக்ரிமெண்ட்ல இருக்குது. இந்த அக்ரிமெண்ட்டை பார்த்துட்டு அவங்க சைன் பண்ணிடுறாங்க. பண்ணிட்டு கொடுத்ததும் அதுக்கப்புறம் நம்ம இவங்க இருக்காங்க இல்லையா, கார்த்தியோட மாமியார் அஞ்சலியோட அம்மா, அந்த ஒன்றுத்துக்கு உதவாதவ, அவ வந்துட்டு அஞ்சலியை பிடிச்சி கூப்பிட்டு போறா. அஞ்சலியோ ஸ்லோ மோஷனில் 3 முறை திரும்பி திரும்பி பார்த்துட்டே போகிறாங்க, கார்த்தி பாப்பாரா ஏற்றுப்பாரான்னு சொல்லிட்டு. ஆனால் தெரியாத விஷயம் என்னன்னா கார்த்தி ஏற்றுக்க மாட்டாருங்க. அதனால வேஸ்ட்டு தான் அவங்க திரும்பி பார்க்குறது. அப்படியே திரும்பி பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சம் போயிட்டு ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியே போகிறாங்க. இவங்க போனதுக்கப்புறம் நம்ம கார்த்தியோ, இனிமேல் எல்லாம் முடிஞ்சிருச்சு, இதோட கை கழுவிட்டு வா, அஞ்சலி ஜெயிலுக்கும் போகல நம்ம வீட்டுக்கும் வரல, அஞ்சலியோட தொல்லை இதோட முடிஞ்சு, அஞ்சலியோட சாப்டரும் முடிஞ்சது, ஸோ எந்த பிரச்சனையும் இல்லை, நீ வா கார்த்தி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியாவும் கௌதமும் கார்த்தியை கூப்பிட்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ என்ன நடக்குதுன்னா, நேராக போயிட்டு கார் எடுத்துட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் இன்னும் இதில் தாங்க இன்னொரு முக்கியமான விஷயமே இருக்குது. நம்ம இவங்க இலக்கியா இருக்காங்க பார்த்தீங்களா, இலக்கியா வந்துட்டு அவங்களோட மாமா அஞ்சலியோட அப்பாவுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி சொல்லு இலக்கியா அப்படின்னு அவர் சந்தோஷத்தில் அட்டன் பண்ணி ஹலோங்கிறார். உடனே இந்த டைமில் பார்த்து நம்ம இலக்கியா சொல்கிறாங்க, மாமா பெரிய பிரச்சனை மாமா. என்னன்னு கேட்ட உடனே சொல்கிறாங்க, இந்த மாதிரி தான் ஆயிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியலை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க பண்ணுறது? சரி, இதோட எபிசோட் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். ஏன்னு கேட்குறீங்களா? ஒரு முக்கியமான கால் வந்துட்டுருக்கு. Tata, see you, bye. Subscribe, likes and share பண்ணிவிடுங்க. Sorry for the disturbance.